காவிரி ஆற்றுப்பாலத்தில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு விழிப்புணர்வு வாசகங்கள் மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு திருச்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் நூறு சதவிகித வாக்களிப்பை வலியுறுத்தி மாரத்தான் ஓட்டம், விழிப்புணர்வு பேரணி, ரங்கோலி கோலம் வரைதல், ராட்சத பலூன்களை வானில் பறக்கவிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், தானியங்கள் மற்றும் நறுமண பயிர்களில் விழிப்புணர்வு இலச்சினை அமைத்தல், பழங்களில் விழிப்புணர்வு வாசகங்கள் செதுக்குதல், மணல் சிற்பம் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சி காவிரி ஆற்று பாலத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பிரம்மாண்ட அளவில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகம் மற்றும் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிரதீப் குமார் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைத்து பார்வையிட்டார். இதில் மாநகராட்சி கமிஷனர் சரவணன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.